மக்கள்ஸ் இங்க பாருங்க வியூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வேற லெவல்ல இருக்கு. இந்த டைம்ல கரெக்டா பதினாறு கண் பாலத்துல ஒரு மூணு மணி டைம்ல தண்ணி திறந்து விட்டு இருந்தாங்களா, செம்மையா இருக்கும் பாக்குறதுக்கு. கரெக்டா தண்ணி போறதுக்கும் இந்த சன்செட்டுக்கும் வேற லெவல் இருக்கும், சூப்பரா. வணக்கம் and welcome back to our channel ஊர் சுற்றி பார்ப்போம். என்ன மக்களே, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோல நம்ம மேட்டூர்ல பதினாறு கண் பாலம் வழியா தண்ணி திறந்து விடுறதா சொல்லியிருந்தாங்க. அதனால இப்ப பாத்தீங்கன்னா இப்ப பாக்குறதுக்கு வந்திருக்கோம். இப்ப சரியா மணி அஞ்சு இருபது. என்னோட பேக்ரவுண்ட்ல பாத்தீங்களா தெரியும், மக்கள் கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டே இருக்காங்க. இப்ப நான் கரெக்டா பதினாறு கண் பாலத்தோட முன்னாடி நின்னுட்டு இருக்கேன். உங்களுக்கு போர்டு காட்டுறேன் பாருங்க. இப்போதைக்கு தடை செய்யப்பட்ட பகுதின்னு தான் போட்டிருக்கோம். இந்த வழியா தான் ஃபர்ஸ்ட் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் பஸ் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. பாலம் கொஞ்சம் டேமேஜா இருக்குன்னு சொல்லிட்டு அதனால பஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க இதுல போறதையே. அங்க ஒரு பாலம் காட்டுறேன் பாருங்க, புது பாலம்னு சொல்லி ஒண்ணு கட் அந்தாண்ட கட்டியிருக்காங்க. அந்த பாலத்தையும் உங்களுக்கு இதெல்லாம் இந்த வீடியோல காட்டுறேன். கரெக்டா மணி அஞ்சு இருபது முப்பதுங்கிறனால இப்ப மக்கள் கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க எல்லாமே. இங்க பாக்குறதுக்கு கொஞ்சம் கேப் கிடைக்குமான்னு தெரியல. ஃபர்ஸ்ட் இந்த வேலியெல்லாம் இல்லாததா இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா ஃபுல்லா வேலியெல்லாம் தடுத்து வச்சிட்டாங்க. வீடியோல காட்டுறதே கொஞ்சம் பெரிய கஷ்டமா தான் இருக்கு. பதினாறு கண் பாலத்தோட அந்த எண்டுக்கு போயிருந்தேன். அங்க பாத்தீங்கன்னா அங்க இருந்தாதான் உள்ள தண்ணி எவ்வளவு இருக்குன்னு சொல்லி சரியா பார்க்க முடியும். அங்க போய் நின்று பாக்குறதுக்கு கூட வழி இல்ல. கொஞ்சம் மக்கள் கூட்டம் அதிகமாயிட்டே இருக்கு. ஆனா அங்க புது பாலத்துல பாத்தீங்கன்னா கூட்டமே இல்ல, எரிச்சோடி போயிருக்கு. அதே நாளைக்கு காலையில மட்டும் பாருங்க, தண்ணி திறந்து விட்டாங்களா பயங்கர கூட்டமா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு காலையில சீக்கிரமா வர ட்ரை பண்றேன். இப்ப தண்ணி திறந்து விட்டு இருந்தாங்களா செமையா இருந்திருக்கும். அது ஈவினிங் டைம்ல அங்க பாருங்க எப்படி தெரியுதுன்னு பதினாறு கண் பாலம் செம்மையா இருக்கு. மக்கள் இன்னும் கீழே ஒரு சில பேர்லாம் திரிஞ்சிட்டு தான் இருக்காங்க. உள்ள திறந்து விட மாட்டாங்களாட்டம் தான் இருக்கு பார்க்க போனா. மேல பதினாறு கண் பாலத்துல நம்மள அலோவ் பண்ணல. அங்க இருக்கிற பிஎன்பட்டி போஸ்ட்ல இருக்கிற ஒரு சில மெம்பர்ஸ் எல்லாம் உள்ள போயிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ அதுல உங்களுக்கு போடுறேங்க பாருங்க. கரெக்டா பதினாறு கண் பாலத்துல இந்த வாய்ப்பு கிடைக்குமா என்னன்னு தெரியலையே. மக்களே இப்போ ரெண்டு பேர் போகிறாங்க பார்த்தீங்களா? இவங்க வந்து பிஎன்பட்டி போஸ்ட்டில் இருக்க ஒரு ஆஃபீஸராட்டு இருக்கு. அதனால் இவங்கள மட்டும் இப்போ உள்ளே அமுச்சு விட்ருக்காங்க. நம்ம நார்மல் பொதுமக்கள் யாருமே இப்போதைக்கு அலோவ் பண்ணுறதில்ல.